ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ரொம்ப ஹாப்பி. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு vlogல வந்து உங்களை வந்து மீட் பண்ணுறதுக்கு.
நானும் வருவேன், நானும் வருவேன்.
இவங்கள வந்துட்டாங்க பார்த்தீங்களா, இவங்களும் வந்தாச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஹாப்பி நெக்ஸ்ட் வீடியோல உங்களை பார்க்கறதுக்கு.
After a long gap.
ஆமா,
கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, vlog போடுங்க vlog போடுங்க சொல்லிட்டு. எங்களுக்கும் போகணும் தாங்க ஆசை. ஆனால் என்ன, எங்களுக்கு டைம் இல்லை. ரெண்டாவது நிறைய நிறைய கமிட் வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயத்துக்கோசமும் வந்துட்டாங்க. நிறைய விஷயத்துக்கு ஓட வேண்டிய
கட்டாயத்துக்கு ஆளாயிட்டோம்.
கட்டாயத்துக்கு ஆள் ஆகிட்டோம். அதனால் ஓடிட்டே இருந்தாங்களா, அந்த டைமில் வந்து vlogலாம் எடுக்க முடியாமல் போச்சு. இன்றைக்கி சூப்பரான சான்ஸ் எங்களுக்கு கிடச்சிது. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். எதை பற்றி வீடியோன்றதை பொறுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரொம்ப நாள் கழிச்சு இன்ஸ்டாகிராம்ல வந்து கொஸ்டின் ஆன்சர் செஷன் வந்து கேட்டிருந்தோங்க.
8th ஸ்டாண்டர்டில் எழுதுனது கொஸ்டின் ஆன்சர்.
அப்படியே ரிப்ளை பண்ணிடலாம் அப்படின்னு தான் நினைச்சேன். நிறைய பேர் வந்து ரொம்ப சுவாரஸ்யமான கொஸ்டின்லாம் கேட்டிருந்தாங்க. சின்ன சின்ன கொஸ்டினை நாங்கள் ஒமிட் பண்ணிடுறோம், அதெல்லாம் வேண்டாம். எப்படி இருக்கீங்க, ஹாப்பியா இருங்க, எப்போ ஊருக்கு வரீங்க, இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் ஒமிட் பண்ணிட்டு முக்கியமான கொஸ்டின்ஸ்க்கு மட்டும் வீடியோவா பதில் சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கோம். சரிங்களா?
நாங்களும் ட்ரை பண்ணோங்க, இதை வந்து ஒரு ஷார்ட்ஸாக எடுத்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணலாம் சொல்லிட்டு 1-2 ஷார்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணோம்.
ஒரு 2 கேள்விக்கு மட்டும் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். மற்றதை நாங்கள் வந்து டேரெக்டாக இங்கேயே சொல்லிடுறோம்.
அதுக்கப்புறம் பார்த்தோம், இதே மாதிரி ஷார்ட்ஸ் போட்டிருந்தா நீங்கள் கேட்ட கேள்விக்கு நாங்கள் ஷார்ட்ஸ் போட்டால் இன்னைக்கு இந்த மாதம் ஃபுல்லாக ஷார்ட்ஸ் போடணும், ஒரு vlog எடுத்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
ஒரே காஸ்டியூம்ல எத்தனை ஷார்ட்ஸுங்க போட முடியும்? நீங்களும் பார்க்க மாட்டீங்க இல்லையா? ஸோ அதனால தான்.
ஓகே, போகலாம் பாருங்க. இன்ஸ்டாகிராமுடைய கேள்வி.
ஓகே, திவிக்குட்டி, உங்களுக்கு அண்ணாவை பிடிக்குமா அஸ்வினை பிடிக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
என்னையா
அண்ணாவை பிடிக்குமா அஸ்வினை பிடிக்குமா அப்படின்னு என்ன கேட்டிருக்காங்க.
உன்னை கேட்டிருக்காங்க? சொல்லு.
ஓல்டு டைலாக், இந்த கண்ணும் பிடிக்கும் இந்த கண்ணும் பிடிக்கும், அதெல்லாம் ஓல்டு டைலாக்.
எல்லாரும் என்னங்க சொல்லுவாங்க, பெத்த மனசு பித்து அப்படிதான்.
ஓகேங்களா?
சொல்லு சொல்லு.
இல்ல, நோ அதர் டவுட் திவிக்குட்டி, எனக்கு என் புருஷனை தான் பிடிக்கும். இது வந்து அஸ்வினிக்கே தெரியும் எப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ்ல சொன்ன ஒரு விஷயம்தான். ஸோ 100% எனக்காக பிறந்தவர் அல்லவா எங்க வீட்டுக்காரர். அந்த மாதிரி என் பிள்ளை யாரோ ஒரு பொண்ணுக்காக பிறந்திருக்கான் இல்லையா? ஸோ அவங்கள நம்ம வந்து உரிமை கொண்டாடக்கூடாது.
இது பாயிண்ட். நான் வந்து இவங்களுடைய பீஸு என்ன வேணா பண்ணலாம். பட் அச்சு வந்து இப்போதைக்கு எங்களோட பீஸ் தான். ஆனால் நிரந்தரமான எங்கள் பீஸ் கிடையாது இல்லையா? அவனுக்குன்னு ஒரு கல்யாணம் லைஃப் ஆகி போச்சுன்னா ஓடி போடுவான்.
அந்த பீஸும் 5 வருஷம் கழிச்சு வேற ஒரு பொண்ணா கையால அடி வாங்கணும் இல்லையா? அதை நம்ம இந்த சோஃபால உட்காந்து வேடிக்கை பார்க்கணும் இல்லையா?
கரெக்ட், அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல கரெக்ட்.
அதனால வந்துட்டு ஸோ அப்படி மீன் பண்ண வரேன். ஸோ எனக்கு என் புருஷனை தான் பிடிக்கும். ஓகேங்களா? எப்படி சொல்லமா?
நெக்ஸ்ட் சூப்பருங்க.
அண்ணி உங்களுக்குள்ள சண்டை வருமா?
யார் நமக்குள்ள?
வந்தா அதை எப்படி ஹேண்டில் பண்றாங்க?
ஏங்க ஏங்க இந்த கேள்வியில் உங்களுக்கு சூப்பர்.
இப்படி கேக்குறத தப்பா நினைக்காதீங்கன்னு போட்டிருக்காங்க.
I totally agreed. அவங்க பேர் என்ன?
சண்டை எல்லாம் வருங்க, அதெல்லாம் நல்லா வரும். யாரால வரும்னு கேட்டீங்கன்னா என்னால மட்டும்தான் என் வீட்டுல சண்டை வரும்.
இல்லை இல்லை, என்னால் தான் வரும். நான் தான் தப்பு பண்ணுவேன், நான் தான் நிறைய தப்பு பண்ணுவேன். இவங்ககிட்ட வந்து வாங்கி கட்டிப்பேன்.
தப்பு இவர் செய்வாரு, திட்டுறது நான் திட்டுவேன், டென்ஷன் ஆவேன், பயங்கரமா ரியாக்ட் பண்ணுவேன், கோவம் எல்லாம் வரும். எனக்கு கோவம்னு ஒண்ணு வந்துச்சுன்னா மேக்சிமம் என்ன வச்சலமா இருக்கும்?
என்னோட கோவத்தோட உச்சகட்டம் என்ன?
என்கிட்ட பேச மாட்டேன்.
பேச மாட்டேன், அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு.
<laughs>
ரொம்ப வந்து அப்படியே அடுக்கடுக்கா பேராகிராஃப் பேராகிராஃபா பேசி இன்னைக்கெல்லாம் சண்டை போட்டு ஜல்லிக்கரண்ட் தூக்கி நோன்னு அந்த சீனே எங்க வீட்டுல கிடையாது. பிடிக்கல பிரச்சனை அப்படின்னா சைலண்ட் ஆயிருவேன்.
இந்த கேள்வி நீங்கள் கேட்டீங்க இல்லையா, ரொம்ப ரொம்ப ஹாப்பி. என்னென்னா ஒரு ஒரு பந்தியில் ஒரு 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 விருந்தில் கலந்துட்டு சாப்பிட்றோம் அப்படின்போது எல்லா சுவையும் இருந்தால் தான் அது விருந்து. அந்த மாதிரி சண்டைகள் இருக்கணும், கோபங்கள் இருக்கணும், ஆத்திரங்கள் இருக்கணும் லைஃப்பில். இதெல்லாம் கவர் பண்ணுற மாதிரி நிறைய லவ் இருக்கணும். அப்போ தான் வந்து லைஃப் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். I like this question.
Okay, அடுத்த கொஸ்டின் வந்து அண்ணா உங்க மேல கோவப்பட்டதுண்டா சகோதரி அப்படின்னு கேட்டிருக்காங்க.
Next நான் பதில் சொல்லணுமா?
ஆமா.
கோவப்பட்டிருக்கேங்க. அதான் நான் இப்போ தான் இதுக்கு முன்னாடி தான் சொன்னேன் பார்த்தீங்களா.
ஓகே,
ஸோ நம்ம லைஃப்ன்றது வந்து ஒரு ஒரு விருந்து மாதிரி எல்லாமே இருக்கணும். கோவம் இருக்க தான் செய்யும். அந்த கோவம் வந்து ரொம்ப நேரம் இருக்காது. ஏதாச்சும் ஒரு ஒரு சில விஷயங்களுக்கு கோவப்படுவேன்.
நான் என்னோட கோவம் வந்து
அதுக்கப்புறம் கோவப்பட்ட உடனே வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, திடீர்னு காலையில் வந்து அவங்க சமாதானப்படுத்துவேன். அதுதான். <laughs>
கோவத்தோட கடைசி கிளைமேக்ஸ் சீன் அதுவா தான் இருக்கும்.
ஆமாம், அதுதான் இருக்கும்.
அது வரைக்கும் அது போகும். அந்த சீன் நடந்த பிறகு அதே சால்வ் ஆயிரும். ஓகே, ஸோ அடுத்ததான் என்ன கேட்டிருக்காங்கன்னா, மணி எப்படி சேவ் பண்றதுன்னு டிப்ஸ் கொடுங்க.
ம். ஆமாங்க. அதாவது இப்போ நம்ம பூஜை பண்ணும்போது மணி அடிக்காமல் அப்படியே பத்திரமா வச்சிருந்தா சேவ் ஆகிடும். அதுதான் வந்து சூப்பர் டிப்ஸ்.
ஐயோ ஐயோ, உன்னையெல்லாம் ஒரு பெரிய மனுஷன் நம்பி ஒரு கேள்வி கேட்டா இப்படி ஏங்க பதில் சொல்றீங்க?
ஏன்? ம். ஓ, மணின்றதை காசு சொல்கிறாங்களா?
ஆமா.
அதெல்லாம் சிம்பிளுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் யாருடைய அட்வைஸும் நீங்கள் வாங்கிடாதீங்க. ஏன்னா வந்து நம்ம கையில் எவ்வளோ காசு இருக்குன்றது நமக்கு மட்டும் தான் தெரியும். அந்த காசை நம்ம என்ன பண்ண போகிறோன்றது நமக்கு மட்டும் தான் தெரியும். அந்த காசை எப்படி சேமிக்கணுன்றது நமக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ அதனால் வந்து
சிம்பிளா நான் ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? இது நாங்க ஃபாலோ பண்ண ஒரு விஷயத்த நான் சொல்றேன். இது எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல. கண்டிஷன்ஸ் அப்ளைடு, ஓகேவா?
ம்
உங்களுக்கு குழந்தை, இப்போ நீங்க கல்யாணம் ஆயிருச்சு, புதுசா கல்யாணம் ஆன கப்பலா இருக்கீங்க, பேபி லேட்டா பிளான் பண்றீங்க, இல்ல இம்மீடியட்டா பிளான் பண்றீங்க, அது எதுவாக இருந்தாலும் உங்களோட இஷ்டம். உங்க குழந்தை பிறந்து 5 வயசு ஆகிற வரைக்கும் தான் நீங்க சேமிக்க முடியும்.
ம்
5 வயசுக்கு அப்புறமா நீங்க நினைச்சாலும் சேமிக்க முடியாது. அது வேற வேற செலவுகள் உங்களுக்கு போயிட்டே இருக்கும். ஸோ பிளான் பண்ணுங்க, ஓகேவா? கரெக்டாக பிளான் பண்ணுங்க. நாங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி பிளானிங்லாம் பண்ணல. இம்மீடியட்டாக எங்களுக்கு வந்து அஸ்வின் வந்துட்டான். பட் ஓகே, நாங்கள் அந்த 5 வருஷம் பக்காவாக நாங்கள் பிளான் பண்ணி எவ்வளோ ப்ராப்பர்ட்டி எங்களால் வாங்க முடியுமோ வாங்கணும், சேர்த்தோம். 5 வருஷம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஃபர்ஸ்ட் சேவ் பண்ண மாதிரி பண்ண முடியல. ஸோ நான் ஜுவல்ஸில் இன்வெஸ்ட் பண்ண போயிட்டேன், ஓகேங்களா? ஸோ அதனால வந்து இதை யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கரெக்டாக பிளான் பண்ணுங்க. பிளானிங் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்டு.
அதாவது எப்படி சேவ் பண்ணுறோன்றது ரெண்டாம் பட்சங்க. ஆனால் சேவிங்ஸ் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். உங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் சேர்த்து வைக்க முடியுதா, 2000 ரூபாய் சேர்த்துக்க முடியுதா, ஏன் 500 ரூபாய் சேர்த்து வைக்க முடியுதா, எவ்வளோ முடியுதோ
100 ரூபாய் கூட சேவிங்ஸ் தாங்க. ஒரு மாசத்துக்கு என்னால 100 ரூபாய் தான் எடுத்து வைக்க முடியும்னாலும் தாராளமா எடுத்து வைங்க.
தாராளமாக எடுத்து வைங்க.
அதுவே 1200 ரூபாய் ஆச்சு ஒரு வருஷத்துல.
சிறு துளி பெருவெள்ளம் ஞாபகம் வச்சுங்க.
எஸ், நீங்க கையை நீட்டி நீட்டி பேசாதீங்க, அங்க வச்சிருக்கிற லைட் என் ஃபேஸை மறைக்கும்.
ஓ ஓகே. <laughs>
கையே கீழே வைங்க.
ஓகே, ஸோ அடுத்த கொஸ்டின்.
ம்.
மற்றதெல்லாம் கொஞ்சம். When are you planning to bring your boutique to UAE?
ஓ, இதுயாசா? அப்படியேங்கப்பா, அதுக்கு என்ன பிளான் தெரியுங்களா? இவங்க சொல்லுவாங்க.
இல்லை, இப்போ சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து இப்போ 2025ல நிறைய விஷயம் மாறி இருக்கு. நான் வந்து விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணுங்க, உங்களுக்கு நடக்கும், ஆனால் வெளியில சொல்லாதீங்க, நடக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் எதுவாக இருந்தாலும் செஞ்சுட்டு பேசுறேன். ஓகேங்களா? நல்லா இருக்குல்ல?
சும்மாங்க, அது கூடி சீக்கிரத்தில் உங்களுக்கு அந்த நியூஸ் வரும். இருங்க, நான் உங்ககிட்ட சொல்லாமல் சொல்கிறேன். நான் புர்ஜ் கலிஃபா இருக்கு இல்லைங்களா, அது பக்கத்தில் பிஸ்னஸ் டவர் ஒன்று இருக்குது. அதில் 11th ஃப்ளோரில் ஒரு 1800 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஹால் புக் பண்ணிட்டாங்க. இன்டீரியர் டெக்கரேஷன் நடந்துட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் அதுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. இது ரகசியமாக வச்சுங்க, யார்கிட்ட சொல்கிறாதீங்க.
இதெல்லாம் தேவையா?
இதிகா LLC அப்படின்றது பேர். லைசன்ஸ் கூட வாங்கிட்டாங்க.
ஓகே. மைண்ட் எப்பவுமே டென்ஷனா இருக்கு, நாலு செவத்துக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கு Priya ji, how to grow up அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நல்லா சாப்பிடுங்க, நல்லா வளருங்க. எனக்கு ஃபர்ஸ்ட்லேருந்தே வந்து ஒரு விஷயத்தில் வந்து எனக்கு அந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடோ இல்லை ஒரு நம்பிக்கையோ இல்லை ஒரு பிடிப்போ கிடையாதுங்க. பட் அது மேபி உங்களுக்குலாம் அது கரெக்டாக இருக்கலாம். பட் எனக்கு வந்து அது உடன்பாடே கிடையாது. என்னென்னு வச்சுங்களேன், ஒரே டென்ஷனாக இருக்குது, ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ஒரே கவலையாக இருக்குது, ஒரே டிப்ரெஷனாக இருக்குது. இவங்களெல்லாம் சொல்கிறவங்கள பார்த்தோம்னா என்ன சும்மா ஒரு இதுவாக சொல்கிறாங்களே, ஏன்னா அதில் எனக்கு நம்பிக்கை கிடையாது. இது எல்லாமே யார்கிட்டேருந்து வருது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்டேருந்து தான் வருது. ஓகேங்களா? நாகேஷ் சார் வந்து ஒரு படத்தை சொல்லுவார். அவர் ஒரு சின்ன கல் எடுத்துன்னு போயிட்டு கண்ணு கிட்ட வச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உலகமே மறைஞ்சிடும். அதே கல்லை தூரமாக வச்சோம்னா வந்து கல் ரொம்ப குட்டியாகிடும், உலகம் பெருசாக தெரியும். அது மாதிரி தான் இப்போ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு அப்படின்றத நம்ம சொல்கிறோம்னா அது எங்கேருந்து வருது? வெளியிலேருந்து தான் வரல, நமக்குள்ளேருந்து தான் வருது. அதை ஏன் நம்ம வச்சுப்பாங்க, தூக்கி போட வேண்டியது தானே. ஸோ அதனால் வந்து எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. எதை வந்து நம்ம வந்து ஒரு ஒரு லாங் டேர்மில் எடுத்துக்கிறோம், எதை வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் எடுத்துக்கிறோம் அப்படின்றத வந்து அனலைஸ் பண்ணிக்கணும், அவ்வளோதான். அதாவது ஒரு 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 கஷ்டமான விஷயத்த எதுக்கு நம்ம அதை போட்டு மனசில் போட்டு அரைச்சி அரைச்சி ஐயோ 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 அது நடந்து போச்சேன்னு சொல்லிட்டு ஏன் நம்ம பண்ணுவானே? நடந்துச்சு, அதை வந்து நம்ம நல்லா மாற்ற முடியாது. தூக்கி போட்டுட்டு ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட்ஸையோ ஒரு ஹாப்பியான மெமரிஸோ அதை நோக்கி நம்ம பயணம் பண்ண வச்சுங்களேன், நமக்கு நம்ம லைஃப்பில் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷனு, அந்த டிப்ரெஷன் இதெல்லாம் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அடுத்தது நீங்கள் ஒன்று சொல்லியிருக்கீங்க இல்லையா, 4 செவத்துக்குள்ளே இருக்குன்னு, அது கொஞ்சம் கஷ்டம் தான். அதை வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்கள். மேக் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கூட உட்காந்து ஷேர் பண்ணுங்கள், வெளியில் போங்க. அந்த மாதிரிலாம் போனோம்னா நம்ம மனசுக்கு வந்து ஒரு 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 ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும்.
ஓகே, உங்க லைஃப்ல மறக்க முடியாத தருணம்?
ம். மார்ச் 3ங்க.
எங்க கல்யாண நாள். பட் எனக்கு எது மறக்க முடியாத தருணம் தெரியுமா?
தலைவர் பிறந்த நாள்.
டிசம்பர் 21 அச்சு பிறந்து நான் வார்டுக்கு வந்தப்போ இவங்க அஸ்வினை வாங்கின அந்த மொமெண்ட், அது வந்து என் லைஃப்ல வந்து மறக்கவே மறக்காது.
ஆமாம், நிறைய இன்டர்வியூல வேற சொல்லியிருக்கோம் அந்த ஸ்டோரியை.
அந்த ஸ்டோரிலாம் வேணாம்.
வேண்டாம்.
எனக்கு வந்து அஸ்வினை வந்து கையில வாங்கின அடுத்த செகண்ட் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நினைச்ச ஒரு விஷயம், the world best baby Blessed baby இந்த குழந்தை, because இந்த குழந்தையோட அப்பா இஸ் சரவணன் அப்படின்னு அந்த ஒரு திங்கிங்ல தான் நான் அஸ்வினை வாங்கினேன்.
Luckiest baby.
ஓகேவா? ஸோ அதனால அது
குளிருது. இது மாதிரி ஐஸ் ஐஸா விட்டானா நான் தாங்க பண்ணட்டும்.
ஸோ அதனால அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சீக்ரெட் சொல்லட்டுமா? சீக்ரெட் சொல்றேன், ஓகேவா? லைஃப்ல அடிக்கடி உங்க ஹஸ்பண்டை பார்த்து நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, நீங்க ரொம்ப கியூட்டா இருக்கீங்க, நீங்க எனக்காகவே பிறந்திருக்கீங்க, I love you so much செல்லம்மா, thank you so much for this life, இதெல்லாம் வந்து மோட்டிவேட்டிங் வேர்ட்ஸ். அண்ட் இந்த வார்த்தைகள் நீங்க சொல்ல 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 உங்க லைஃப் மேல, உங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கப்புள் மேல உங்களுக்கே காதல் ரொம்ப அதிகரிக்கும். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே.
ஒரு கோல கிளி சோடி தன்ன தேடுது தேடுது மான்.
இன்டிமசி இன்க்ரீஸ் ஆகுங்க.
எஸ்,
அந்த நெருக்கம் வந்து அந்த பாண்ட் வரும்.
சொல்லி பழகுங்க.
ஐயோ செல்லம்மா சாரி செல்லம்மானும் போது நான் எவ்வளோ தப்பு பண்ணாலும் அவங்க சரி செல்லம்மா போனால் போதும் அப்படி விட்டுருவாங்க. நான் அப்படி முருகின்னு போனோம்னு வச்சுங்களேன், அது வந்து லைஃப் செட் ஆகாது.
அதே மாதிரி ஒய்ஃப் மட்டும் இல்லைங்க, ஹஸ்பண்டும் சொல்லி பழகுங்க.
கண்டிப்பாக ரெண்டு பேருமே தான்.
ஓகே
It's give and take policy, it's partners இல்லைங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பாருங்க,
ஓகே, அது பியூர் சாரி, பட்டு சாரி கலெக்ஷன் போடுங்க. போட்டாச்சு, ஏற்கனவே நம்ம போட்டுட்டோம்ல.
போட்டோங்க. ஏன்னா ஒரு முறை போட்டோம்னா அதுக்கப்புறமா நாங்கள் ஒரு 2-3 மாதம் போகிறது இல்லையா, அதுக்குள்ளே ஒரு எப்படியோ ஒரு 100
ஓகே ஓகே, ப்ளீஸ் ஸ்டாப். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நிறுத்துங்க, விட்டுருங்க.
அவங்க அதை மென்ஷன் பண்ணி கேட்குறாங்க. நெக்ஸ்ட் டைம் போடுறேன். ஏன்னா பாதி அங்கே இருக்கு, பாதி இங்கே இருக்கு, மீதி அங்கே இருக்கு, அது ஸ்ப்ரெட்டாக இருக்கா, எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி போடணும், போடுவோம்.
Who is your inspiration in your life? Amma and Appa. And in my life, you are my inspiration.
Wow, கேட்டது யாரு?
முருகன், இதில் கட்டா இருக்கு நேம், மேபி முருகன் சுந்தரமா சுந்தரா என்னன்னு தெரியல.
ஓகேங்க, ரொம்ப ஹாப்பி. ஏன்னா நிறைய பேர் அந்த மாதிரியான மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க. உண்மையாகவே அதுக்கு நான் வந்து கடவுளுக்கும் இவங்களுக்கு தான் வந்து thanks சொல்லணும். இதை விட சாதிச்சது நான் வேற வேற என்ன இருக்குன்றது எனக்கு தெரியல. அதாவது எங்களை பார்த்து சில விஷயங்களை திருத்தி எங்களை மாதிரி லைஃப்பை லீட் பண்ணணும், இல்லை ஹாப்பியாக லீட் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்க பாருங்க, அதுதான் எங்களுடைய அச்சீவ்மெண்ட். காசு பணம்லாம் சும்மாங்க, அது எப்போ வேணாலும் சம்பாதிச்சுட்டு போகலாம். இந்த மாதிரியான ஒரு ஒரு கனெக்டிவிட்டியை வந்து சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கம்மிங் டு the point, யார் இன்ஸ்பிரேஷன் சொன்னீங்க? என்னுடைய லைஃப்பில் வந்து the most beautiful inspiration அப்படின்னு சொல்ல போனீங்கன்னா அவங்க வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ நம்ம தமிழ் மக்களுக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும். அவங்க தான் வந்து எனக்கு வந்து ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருந்தாங்க. அவங்கள பார்த்து தான் நான் நிறைய விஷயங்களை வந்து என் லைஃப்பில் கற்றுக்கிட்டேன். இதெல்லாம் எப்படி பண்ணணும், எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு. அவங்க யாருன்னு தானே கேட்குறீங்க? இவங்க தான். ஏங்க உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கே தெரியும். அப்புறமா என்ன, உண்மையாக இவங்க தாங்க எனக்கு இன்ஸ்பிரேஷன். காரணம் என்னென்னா, மேரேஜுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு வந்து அவ்வளோ பெரிய பாண்டிங் வந்து யாருக்கும் கூட இருந்தது கிடையாது. யாரையும் பார்த்து இந்த மாதிரிலாம் இருக்கணுன்றது கற்றுனது கிடையாது. அது மேரேஜுக்கு ஆன பிறகு தான் வந்து இவங்க என் லைஃப்பில் வந்த பிறகு தான் வந்து என்னை வந்து இவங்க மோல்டு பண்ணாங்க. என்னையே நான் மோல்டு பண்ணிக்கிட்டேன் இவங்கள இன்ஸ்பிரேஷனாக வச்சு.
ஓகே, என்னோட இன்ஸ்பிரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் இருக்காங்க.
அதில் நான் வந்தேன்.
4 பேர் என்னோட லைஃப்ல இன்ஸ்பிரேஷன்.
4 பேரா?
அதாவது இந்த 4 பேர் யார் அப்படின்னா நம்மளோடவே தொடர்ந்து பயணிக்கிறவங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அவங்கள தான் இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கணும். ஸோ என்னோட மொதல் இன்ஸ்பிரேஷன் பார்த்தீங்கன்னா என்னோட அப்பா.
அவர் சூப்பருங்க. அதாவது இவங்க அப்பா சொல்கிறத விட என்னுடைய மாமனார் அவருடைய நேர்மை, அவரை மாதிரியான ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு என் லைஃப்பில் நான் யாருமே பார்த்தது கிடையாது.
எங்க அப்பா வந்து இன்னி வரைக்கும் பொய் சொன்னது கிடையாது, பொய் சொல்ல மாட்டார். பொய் சொல்ற சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா இது வரைக்கும் நடக்கல, ஓகேங்களா? பொய் சொல்ல மாட்டாரு அப்பா, ரொம்ப நேர்மை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் வந்து நான் எங்க அப்பா கிட்ட தான் கத்துக்கிட்டேன். இன்னைக்கும் எங்க அப்பா டைரியில டெய்லி கணக்கு எழுதாம தூங்க மாட்டாரு. ஸோ இந்த சேவிங்ஸ், அதுக்கப்புறம் பிளானிங், இது ரெண்டும் நான் எங்க அப்பா கிட்ட கத்துட்டேன். ஸோ எங்க அப்பா என்னோட இன்ஸ்பிரேஷன். ரெண்டாவது இன்ஸ்பிரேஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவரோட அப்பா, என்னோட மாமனார். என்ன செல்லம்மா இப்படி சொன்னீங்கன்னா அவங்க நம்ப மாட்டாங்க செல்லம்மா.
இல்லை, நானே ஒரு ஆர்வமாக கேட்குறேன். நானே வந்து எங்கள் அப்பா இன்ஸ்பிரேஷனாக இருந்ததில் நீ நினச்சிருக்கியா?
நான் நினைச்சிருக்கேன் எந்த விதத்துல என்னோட மாமனாரோட இன்ஸ்பிரேஷன் பாத்தீங்கன்னா,
அதான் யோசிக்கிறேன். ஒரு நிமிஷம் இரு. அப்பா, எப்படி இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்கல்ல, பாருங்க உங்கள் மருமக உங்களை பற்றி என்னமோ சொல்கிறாங்க, கேட்டுக்குங்க.
இல்ல இல்ல உண்மையிலே என் மாமனாரும் சரி எங்க மாமியாரும் சரி ரெண்டு பேருமே வந்து இதை நான் ஏற்கனவே ஒரு வாட்டி சொல்லியிருக்கேன் எங்களோட பழைய வீடியோல. அதை அவங்க உங்ககிட்ட சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா?
சொன்னாங்க சொன்னாங்க.
ஐயோ ரொம்ப பெருமையா இருந்துச்சுடா அப்படின்னு சொன்னாங்க. Okay right. என்னோட மாமனார் எந்த விதத்துல எனக்கு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஸ்பூன் ஃபீடு தான் அவரு. இன்னைக்கும் ஸ்பூன் ஃபீடு இந்தா எவ்வளவு பெருசு வளர்ந்துட்டாரு. இப்பவும் வந்து அவர்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தோம் அப்படின்னா ஸ்பூன் ஃபீடு. எங்களை பேங்க்குக்கு போக விட மாட்டாரு. அவரே பேங்க்குக்கு போய் சலான் வாங்கி வீட்டுக்கு வந்து அதை ஃபில் பண்ணி வெறும் எங்ககிட்ட கையெழுத்து மட்டும்தான் வாங்குவாரு. அதுக்கப்புறம் அவரே போய் நின்று, நல்ல ஏஜ்டு தான் அவர், பட் இருந்தாலும் இன்னைக்கும் அவர்கிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பரா செய்வாரு. நாங்க எங்கன்னா போறோம், ஊட்டிக்கு போறோம் அப்படின்னு வீட்டுல சொன்னோம்னு வைங்களேன், ஒரு பெரிய A4 sheet எடுத்துப்பாரு. காஞ்சிபுரத்துல இருந்து கிளம்பி ஊட்டி வரைக்கும் உள்ள மைல் ஸ்டோன் எல்லாத்தையுமே அழகா பிளான் பண்ணி
நான் சொல்லுவேன், அப்பா கூகுள் மேப்லாம் இருக்கப்படா அது இருக்கட்டும்டா, அது ஒரு ரெஃபரன்ஸ் வச்சுக்கோ, இதோ ஒரு ரெஃபரன்ஸ் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு
வழியில எத்தனை ஹம்ப் வருதுங்கிறத முத கொண்டு எழுதி கொடுப்பாரு. இந்த இடத்துல 4 மணிக்கு டீ குடி, இந்த இடத்துல 12 மணிக்கு லஞ்ச் சாப்பிடு, கரெக்டா ப்ராப்பரா பிளான் பண்ணி கொடுப்பாரு. அதை நாங்க தான் ஃபாலோ பண்ண மாட்டோம்னு வச்சுக்கோங்க. ஸோ பிளானிங் ரொம்ப பிடிக்கும். ஒரு ஃபோன் கால் வருது அப்படின்னா அந்த ஃபோனை கரெக்டா அட்டன் பண்ணி கரெக்டா சொல்வார், இவங்க இவங்க உனக்கு ஃபோன் பண்ணாங்க, நீ பதிலுக்கு வந்து கையெடுங்க பாஸ், அவங்களுக்கு பதிலுக்கு வந்து நீ கால் பண்ணு அப்படின்னு அதை கரெக்டா வந்து மானிட்டர் பண்ணுவார். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஓகேங்களா?
இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இது வந்து உங்களுக்கு இல்லை, எங்கள் அப்பா பாப்பாருன்னு நினைக்கிறேன். பார்த்தாருன்னா அவருக்கோசம். எங்கள் அப்பாவை பார்த்து இவங்கக்கிட்ட நான் நிறைய முறை திட்டு வாங்கியிருக்கேன். எந்த விஷயத்தில் அப்படின்னா, எங்கள் அப்பா எங்கள் அம்மா அடிக்கடி நிறைய டூர்லாம் போவாங்க, போயிட்டு வருவாங்க. அப்படி போனாங்கன்னு வச்சுங்களேன், எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மாவை ரொம்ப டேக் கேர் பண்ணிப்பாங்க. அதாவது டேக் கேர் பண்ணிப்பாங்கன்னா கரெக்டான டைமுக்கு லஞ்சு, பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர்.
இல்ல நீங்க என்னங்க பிரியா சரவணனை, இருங்க இருங்க, நீங்க என்னங்க பிரியா சரவணனை பாக்குறீங்க?
இருங்க.
பிரியா சரவணனை விட வந்து ஒரு படி மேல இந்த பிரியா சரவணன் எப்படி வந்தாங்கன்னா அவங்களாலதான் வந்தாங்க. ஆக்சுவலா அந்த டேக் கேர்லாம் வேற லெவலா இருக்கும்.
ஆனால் அந்த மாதிரி நான் வந்து நிறைய நேரத்தில் வந்து மிஸ் பண்ணிவிடுவேன். ஏன்னா கரெக்டான டைமுக்கு அவங்களுக்கு லஞ்சோ இல்லை வெளியில் போனோம்னா பிரேக்ஃபாஸ்ட்டோ வாங்கி கொடுக்க முடியாத விட்டுடுவேன். நான் பர்பஸாக பண்ணுறது கிடையாது. அது என்னென்னா, ஓகே இங்கே வேண்டாமே, இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் சூப்பரான ஹோட்டல் வருமே, அங்கே போய் சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன். அதுக்குள்ளே இவங்களுக்கு பசி வந்து டயர்டாகி அப்படியே கோபப்படுறோம், ஐயோ இந்த மாதிரி சோறே வாங்கி கொடுக்க மாட்டேன்றேன் அப்படின்றவாங்க.
அண்ணா பின்னான்னு திட்டி.
அது ஞாபகம் வந்தது.
ஓகே, அண்ட் அடுத்த இன்ஸ்பிரேஷன் வந்து பாத்தீங்கன்னா என்னோட மாமியார்.
ஓ அம்மா, இந்த வீடியோ நீங்களும் பார்க்கணுமா, உங்களை பற்றியும் சொல்லியிருக்காங்க பாருங்க.
ஆமா, என்னன்னா அவங்க வந்து ஒரு ஸ்கூல் டீச்சர். பங்க்சுவாலிட்டி, பங்க்சுவல் அவங்க பெத்த 3 பசங்களுமே கிடையாது.
ஆமாம், அது கரெக்டு தான். கிடையாது.
இதை எங்க மாமியாரே சொல்லுவாங்க.
எங்கள் ஆஃபீஸ்லேருந்து கூடுவாங்க, Saravanan we are waiting for the meeting, I'm on the way sir, just 5 minutes sir அப்படின்னு. அப்போ தான் வீட்டில் சண்டை போட்டுட்டு போய் வந்து கேட்பாங்க, ஏன் இப்படி போய் பேசுகிறேன், இப்போதான் கிளம்பு, நீங்கள் ஆஃபீஸ் கிளம்புறதுக்கே 1 hour அவன் போய் சேர்றதுக்கு இன்னும் 5 நிமிஷம் சொல்கிறேன்.
செல்லமா உன் ஆபீஸ்ல எல்லாம் பாப்பாங்க செல்லமா.
பார்த்தா பார்த்து போட எல்லாருக்கும் நடக்க தராது.
இந்த பங்க்சுவாலிட்டி ஓகேவா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். செகண்ட் திங், அவங்க வந்து ஒரு மெஷின் மாதிரி வேலை செய்வாங்க. மெஷின் மாதிரினா இப்ப இங்க உட்காந்துட்டே சொல்லிடலாம் இந்த நேரத்துக்கு அவங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு. அப்படியே வந்து என்ன சொல்றது, நூல் பிடிச்ச மாதிரி மெக்கானிக்கல் லைஃப். உண்மையிலே சொல்லணும்னா மெக்கானிக்கல் லைஃப் தான். அதிகம் பேசி சிரிக்கிறது அதெல்லாம் தாண்டி டீச்சர்ல ஒரு உருன்னு தான் இருப்பேன். ஒரு லியோ பாஷையில சொன்னா ஒரு தான் இருப்பாங்க. It's okay. நாங்க வீட்டுல அவங்கள சிரிச்சு பார்த்து ரொம்ப கம்மி தான். மேபி வெளியில சிரிச்சு பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எப்பவுமே ஒரு ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பாங்க. பட் அவங்களோட வேலையை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ப்ராம்ப்டாக செஞ்சிருவாங்க. ரொம்ப பங்க்சுவலாக இருப்பாங்க. ஒரு நாளும் வந்து உடம்பு டயர்டாக இருக்குது, அது டயர்டாக இருக்குது, இது டயர்டா அப்படிலாம் வந்து அவங்க வந்து போஸ்ட்போன் பண்ணதே கிடையாது. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். நாலாவதாக ஒரு விஷயம் வந்து, இந்த ஊருக்கு நான் யூஏஇக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது இவருக்கு வேலை வாங்கி கொடுத்தாரு. ஸோ கேஜேவி சார், அவர் தான் எங்கள் வாழ்க்கையோட குரு.
எங்கள் குரு
என்றைக்குமே வாழ்க்கையில வந்து நம்ம யாரால இந்த இடத்துக்கு வந்திருக்கோமோ அவங்கள நம்ம மறக்கக்கூடாது. மறந்துட்டா அப்புறம் இது தேவையில்லாத பிறவின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ எங்களுக்கு இன்னைக்கு வேலை வாங்கி கொடுத்து இன்னைக்கு சரவணன் யூஏஇல ஒரு ஆளாக தெரியுறாருன்னா அதுக்கு காரணம் கேஜேவி சார் தான். அவர் இப்போ இறந்துட்டார், நோ மோர், அவர் கிடையாது. அவரு அண்ட் அவரோட ஒய்ஃப், அவங்கள பார்த்து தான் வந்து, ஏன்னா இந்த ஊருக்கு வரும்போது எனக்கு என்ன வயசு, ஒரு 20-21 வயசு இருக்கும்.
உமா,
வேலை எப்படி செய்யணும்னு தெரியாது, இட்லிக்கு எப்படி மாவாட்டணும்னு தெரியாது, எப்படி குழந்தைய பார்த்துக்கணும்னு தெரியாது, எப்படி வீட்டு வேலை செய்யணும்னு தெரியாது, லைட்டு மறைக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நான் அவங்க கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். எப்படி சிஸ்டம் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு அவங்க கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். ஸோ நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட கற்றுக்கிட்டேன். அதனால எனக்கு வந்து அவங்க ஒரு இன்ஸ்பிரேஷன். இந்த 4 பேர்
உமா கேஜேவி.
என்னோட லைஃப்ல வந்து இன்ஸ்பிரேஷன் அப்படின்னே சொல்லலாம். சே, இந்த ஒரு கேள்விக்கு எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு பதில். ஓகே,
இதெல்லாம் நாங்கள் ஷார்ட்ஸாக போட்டால் எங்கேருந்து போடுறது?
ஓகே. அண்ணா உங்க லைஃப்ல வராம இருந்திருந்தா நீங்க இப்ப என்ன பண்ணிருப்பீங்க? அதை நான் ஷார்ட்ஸ்ல சொல்லிட்டேங்க. இதுல சொன்னேன்னா இன்னும் ரொம்ப பெருசா போயிடும்.
ஷார்ட்ஸில் பாருங்கள், பெருசாக போயிடும்.
நான் வந்து உங்க மெயிலுக்கு வந்து சிவி அமைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கொஞ்சம் சொல்லிருச்சலமா.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிக்கோசம். அதோடைய சிவிஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 400 கிட்ட வந்திருக்கு. அதில் வந்து ஒரு ஃபஸ்ட் பேட்சை செலக்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு 6-7 பேருக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்பிச்சிட்டோம். Soon they are going to join. அது மாதிரி பேட்ச் பேட்சாக பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்க, உங்கள் டேர்ன்ஸ் வரும்.
இன்னும் யாராச்சும் அந்த குவாலிஃபிகேஷனை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சிவி அனுப்புங்க.
ஆமா, அந்த வீடியோல மெயில் ஐடி இருக்கு.
உங்கள் வேலைக்கு நான் கேரண்டி.
ஆமா, ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து பாத்தீங்கன்னா யூஏஇக்குள்ள இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. செகண்ட் ப்ரையாரிட்டி தான் வந்து இந்தியால இருந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பயப்படவே வேண்டாம், அனுப்புங்க. ஓகேவா? எந்த ஒரு ஃபீல்டா இருந்தாலும் நீங்க சிவி அனுப்புங்க. ஏன்னா இப்போ ஒரே நாள்ல எதுவும் மாற போறது இல்லை இல்லையா? அடுத்தடுத்த ஆட்கள் தேவை கண்டிப்பா இருக்கும் ஜாபுக்கு. அப்படி இருந்துச்சு ஒருவேளை நீங்க அதுக்கு கரெக்டா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட சிவியை வந்து நாங்க வந்து ரெஃபர் பண்ணி எடுத்துப்போம். 3 மாசம் ஆனாலும் ஓகேங்களா? இந்த வீடியோ எப்ப நீங்க பார்த்தாலும் சரி, ஸோ கண்டிப்பா அனுப்புங்க. இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹாப்பி. அண்ட் நிறைய விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணதில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய கொஸ்டின்ஸ் வந்தது இன்ஸ்டாகிராமில். அதை ஒரு பிக் பண்ணி ரொம்ப முக்கியமான
இல்ல, நான் இதுல ரொம்ப பக்காவா பிளான் பண்ணி தைப்பூச அன்னைக்கு வச்சேன். ஏன்னா அன்னைக்கு எல்லாரும் பிஸியா இருப்பாங்க, எனக்கு நல்லா தெரியும். கொஞ்சம் கொஸ்டின்ஸ் தான் வரும், சமாளிச்சுக்கலாம் அப்படின்ட்டு அன்னைக்கு தான் நான் வச்சேன்.
மற்ற கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து எங்கே இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, அந்த மாதிரியான ஃபார்மல் கொஸ்டின்ஸ் தான். ரொம்ப ஹாப்பி.
இன்ஸ்டாகிராம்லயே இப்போ வீடியோஸ் ரொம்ப குறைஞ்சிருக்கும். ரொம்பவும் நாங்கள் போடுறது இல்லை, ஷார்ட்ஸ் ரொம்ப போடுறது இல்லை. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு பக்கம் பிஸியாக இருக்கேன், இவங்க வந்து அவங்க இன்டர்வியூலேயே வந்து ரொம்ப நேரம் உட்காந்துடுறாங்க. எல்லாரையும் இன்டர்வியூ எடுக்கிறது, பேசுறது, பண்றதுன்னு அதுலயுமே ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்றாங்களா.
ரொம்ப ஹாப்பி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்களின் நான் சரவணன்.
See you, bye bye, tata, take care.
bye, Tata.